திரு இனியன், தற்போது வந்திருக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையிலுமே பார்க்கும் பொழுது ஒரு தொகுதியில் தான் காங்கிரஸ் முன்னிலை வகிக்கிறது. ஒரு காலத்தில் காங்கிரசினுடைய கோட்டையாக இருந்த டெல்லி மீண்டும் அதில் தடம் பதிப்பதற்கு காங்கிரஸ் இவ்வளவு தாமதமாவது அல்லது இவ்வளவு கடினப்படுவது ஏன்?
இல்ல, உங்களுக்கு இறுதியாக காங்கிரஸ் பெற்ற தொகுதிகள், அதாவது 8 தொகுதிகள் நாங்க பெற்றது 2013ல தான். 2013க்கு பிறகு காங்கிரஸ் கட்சி வந்து டெல்லி சட்டமன்றத்துக்குள்ள ஒரு முக்கியமான பிளேயரா இருக்க முடியாமலே போயிருச்சு. அதற்கு பல காரணங்கள் உண்டு. நீங்க ஆம் ஆத்மி கட்சியினுடைய அடையாளங்கள் இருக்குல்ல, ஒரு மதசார்பற்ற கட்சி, ஒரு சோசியலிசத்தை ஆதரிக்கின்ற கட்சி, ஒரு நடுத்தர மக்களுக்கான கட்சி, இந்த எல்லா அடையாளங்களும் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பி தான். அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய அடையாளங்களை காப்பி எடுத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் ஆம் ஆத்மி கட்சி. அந்த கட்சி 2012ல ஊழலுக்கு எதிரான இயக்கம்னு ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு அதன் பிறகு அது அரசியல் கட்சியாக மாறி அதனால அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு வங்கி அபகரிச்சுட்டாங்கன்றதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது.
இல்ல, அது அபகரிப்புன்னு எப்படின்னு சொல்ல முடியும்?
அந்த மக்கள்
நீங்க வைச்ச அதே வாக்குறுதிகள்ல முன்வைச்சு தங்களுடைய வெற்றியை பெற்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த நம்பிக்கையை மக்கள் கிட்ட நீங்க ஏற்படுத்த தவறிட்டீங்க அப்படின்னு தானே பார்க்கணும்.
இல்ல, அப்படி நீங்க அதை பார்க்க முடியாது. இப்ப மக்கள் அந்த சூழ்நிலையில 2014ல எங்க மேல அந்த குற்றச்சாட்டுகள், எங்க மேல இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், எங்க மேல இந்த ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்த ஒரு சூழ்நிலை, அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்ல உங்களுக்கு ஆம் ஆத்மி என்ற கட்சி ஒரு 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 பொது அரசியலை பேசுகின்ற கட்சி, சாமானியர்களுக்கான அரசியலை பேசுகின்ற கட்சி வரும் பொழுது யதார்த்தமாக மக்கள் ஆதரிக்க தான் செய்வாங்க. அதன் பிறகு அது அப்படியே அது கண்டினியூ வந்துருச்சு. இப்ப என்னன்னா, இந்த தேர்தல்ல ஒருவேளை ஆம் ஆத்மி கட்சி தோற்கும் பட்சத்துல, இந்த இன்றைக்கு நடக்கின்ற முடிவுகளை தோற்கும் பட்சத்துல நமக்கு ஒண்ணு புரிய வரும். என்ன புரிய வரும்னா, ஆம் ஆத்மி ஏதோ ஒரு வகையில பாஜகவை வெற்றி பெற செய்வதற்கு ஒரு ஒரு பி டீமாக செயல்பட்டிருக்கிறதோ என்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் தோணும் உங்களுக்கு. ஏன்னா நாங்க 2013ல உங்களை ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெரும்பான்மை இல்லாத சமயத்துல வழியே போய் ஆதரவு, எங்களுக்கு எதிராக உருவான கட்சிக்கு நாங்களே ஆதரவளித்தது 2013 சட்டமன்ற தேர்தலில். அதுக்கு வரலாறுல அதுக்கு தரவுகள் உண்டு. ஆனா அதன் பிறகு அவங்க பெரும்பான்மையில வந்தாங்க, ஜெயிச்சாங்க, போனாங்க. ஆனா இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணியா இருந்திருந்தால் நிச்சயமாக ஆம் ஆத்மி இன்றைக்கு நீங்க இந்த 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 நம்பர் கூட வராம நல்ல நம்பர்ஸ் வந்திருக்கலாம். ஆனா இந்த இந்தியா கூட்டணி ஒரு ஜனநாயக கூட்டணியை வந்து விட்டுட்டு வெளியில போனது அவங்கதான் இன்றைக்கு தனியா நிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க ஜெயிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் என்ன புரியுது அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில அவங்க பாஜக வெற்றி பெறதுக்கு துணை நிற்கிறாங்களோ என்ற மாதிரியான ஒரு சந்தேகம் எங்களுக்கு முதல்ல இருந்தே இருந்து கொண்டிருக்கிறது. அது தேர்தல் முடிவுகள் நமக்கு இதை ப்ரூவ் பண்ணுன்றதை நாங்க பொறுத்து பாக்குறோம்.
சார், இந்தியா கூட்டணி என்று ஒட்டுமொத்த நாடளவுல ஏற்படுத்தி அதுல ஒரு முக்கியமான உறுப்பினராக இருந்த கட்சி ஆம் ஆத்மி கட்சி. பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக காங்கிரசுடன் முரணான கொள்கைகள், கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்தியா கூட்டணி என்று ஒருங்கிணைகிறோம் என்று சொல்லியவர்கள், அவர்களை பாஜகவோட பி டீம் எப்படின்னு எப்படி சொல்ல முடியும் சார்?
இல்ல, அதுதான் நீங்க இந்தியாவுல உள்ள எல்லா மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளும் இந்தியா கூட்டணி என்கிற தலைமையில் கீழே ஒருங்கிணைந்த பொழுது ஆம் ஆத்மி மட்டும் முதல்ல ஒரு தயக்கத்தை காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு இதுல சேரதுல மிகப்பெரிய தயக்கம் இருந்தது. எங்களுக்கு பல நேரங்கள் அவங்க மேல வந்து ஐயப்பாடு சந்தேகம் இருக்கதான் செய்தது. உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு எந்த அளவுக்கு அவங்க ஒரு நேர்மையான இயக்கமாக செயல்படுவாங்கன்றது. ஆனா இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தல் அதன் குறித்து பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல பல பேச்சுவார்த்தைகளை காங்கிரஸ் தலைவர்கள் நடத்துனாங்க. நீங்க கூட்டணியை நாம் வரலாம் அப்படின்னு நடத்தும் பொழுதும் கூட அவங்க வந்து அதுக்குள்ள வர்றதுக்கு அவங்க தயங்குனாங்க. அதுக்குள்ள அவங்க வர்றதுக்கு தயாரா இல்ல. அப்போ இந்த கூட்டணி தான் பிஜேபியை வீழ்த்த முடியும் என்கிற ஒரு ஃபார்முலா தமிழ்நாட்டுல நமக்கு ஒரு செட் பண்ணப்பட்டிருக்கிறது. இது இந்த அளவுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்குது, ஒரு புரிதல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில கூட ஆம் ஆத்மி வந்து டெல்லியில அலையன்ஸுக்கு வரலன்றதுதான் அவங்களுடைய தோல்விக்கு காரணமா அமையுன்றது என்னுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. ஏன்னா டெல்லியில அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட ஓபிசி மக்கள் எல்லாருக்குமான ஒரு ஆதரவான கட்சியாக காங்கிரசும் ஆம் ஆத்மி தான் இருக்க முடியுமே தவிர பாஜக ஒருபோதும் இருக்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில இந்த ஒருங்கிணைப்பை செய்வதற்கு ஆம் ஆத்மி தவறி இருக்கிறது என்றுதான் என்னுடைய ஒரு பாயிண்டா இருக்கு.
இல்ல, தவறு இருக்கு அப்படின்னு சொல்லணுமா அல்லது தங்களோட ஸ்டாண்ட்ல வந்து தெளிவா இருக்காங்க? ஏன்னா இந்த இடத்துல பாஜகவை தோற்கடிப்பதற்கான பலம் தங்களுக்கே இருக்கு, காங்கிரஸோட ஆதரவு அதில் தேவையில்லை என்ற கணிப்பின் அல்லது வியூகத்தின் அடிப்படையில் அந்த முடிவு எடுத்திருக்காங்களா?
இல்ல, அது ஓவர் கான்பிடன்ஸ் நான் சொல்றேன். அவங்க தானாகவே பாஜகவை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாங்கல்ல, அங்கதான் எங்களுக்கு அவங்க மேல சந்தேகம் வருது. பாஜகவை ஆம் ஆத்மி கட்சியால் தானாக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இன்று இல்லை. 2015ல அதுக்கான வாய்ப்பு இருந்தது, 2020ல அதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனா 2025ல அதுக்கான ஸ்கோப் இல்லை. ஏன்னா பாஜக டெல்லியில நிறைய கலவரங்கள்ல குற்றம் சாட்டப்பட்ட இயக்கமாக இருக்கிறது. ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி விஷயமா இருக்கட்டும், பல ஜாமியா மல்லியா விஷயமா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள்ல அவங்க ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறாங்க. அப்போ அந்த அந்த இந்துத்துவ சிந்தனையை வீழ்த்துவதற்கு உங்களுக்கு இந்த பக்கம் உள்ள மதசார்பற்ற சக்திகள் ஒன்று சேர்ந்தாகணும். அதுக்கு நல்ல உதாரணம் தமிழ்நாடு. நான் திருப்பி திருப்பி சொல்றோம். அந்த அந்த ஒரு ஃபார்முலாக்குள்ள ஆம் ஆத்மி வர தவறிட்டாங்க. அதனாலதான் அவங்க இந்த சரிவு ஏற்பட்டு இருக்குதுன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே,
அவங்க ஓவர் கான்பிடண்டா சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறாங்களோன்னு தான் நான் பாக்குறேன். நான்
சரி. திரு ராம்கி, பேசுறதுக்கு முன்பு ஒரு முக்கிய செய்தி வந்திருக்கிறது, அதனை நாம் பார்க்கலாம். தனது ஏஜென்ட்டை வாக்கு எண்ணும் அறைக்குள் விடச் சொல்லி திமுக வேட்பாளர் சந்திரகுமார் தேர்தல் நடத்தும் அலுவலர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். சற்று முன்னதாக நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் சீதாலட்சுமியும் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் தற்பொழுது திமுக வேட்பாளர் சந்திரகுமாரும் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார் என்ற அந்த தகவலை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். டெல்லியினுடைய சட்டப்பேரவை தேர்தல் ஒரு பக்கம் நடக்கக்கூடிய நிலையில் இங்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எண்ணும் பணியும் தொடங்கி இருக்கிறது. அது சார்ந்த செய்தியும் நாம் பார்த்து வருகிறோம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் அறைக்கு கொண்டு வரப்பட்டு இருக்கின்றன. இந்த நிலையில் அங்கு திமுக வேட்பாளர் சந்திரகுமார் தன்னுடைய ஏஜென்ட்டை வாக்கு எண்ணும் அறைக்குள் விட வேண்டும் என்று சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார் என்ற செய்தியை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம்.
வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இருக்கும் அறையிலிருந்து வெளியில் கொண்டு வருவதற்கான அந்த பணிகள் தொடங்கி இருக்கின்றன. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் தற்போது வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளை எண்ணுவதற்கான பணிகள் தொடங்கி இருக்கின்றன. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தங்களுடைய ஏஜென்ட்டுகளை வாக்கு எண்ணும் அறைக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று கூறி ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதா லட்சுமி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் தற்பொழுது திமுக வேட்பாளர் சந்திரகுமாரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்ற அந்த தகவலை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். அத்தோடு வாக்குப்பதிவான அந்த இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறையிலிருந்து வாக்கு எண்ணும் அறைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் தொடங்கி இருக்கின்றன. அதற்காக அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அந்த அறைக்குள் அவை அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். அதனை கொண்டு செல்வதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. தொடர்ந்து விருந்தினர்களோடு பேசுவதற்கு முன்பாக டெல்லி சட்டப்பேரவை தேர்தல், இதில் வரக்கூடிய இந்த மேஜிக் நம்பர்ஸ், அது சார்ந்த பல்வேறு பகுப்பாய்வுகளை வழங்குவதற்காக மேஜிக் வால் மூலமாக நம்மோடு இணைந்திருக்கிறார் நெறியாளர் காயத்ரி. அவரோடு பேசலாம். காயத்ரி, இப்போ வந்திருக்க முடிவுகளின் அடிப்படையில என்ன பெர்செப்ஷன் உருவாயிருக்கு அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா அபிநயா, அப்போ இந்த லீடிங்கோட ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு உடனுக்குடன் இந்த மேஜிக் பால்ல தரவுகளாக கிடைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில இப்போ இருக்கக்கூடிய இந்த தேர்தல் நிலவரத்துல என்னென்ன மாதிரியான ட்ரெண்ட் அப்படிங்கிறது மாறிட்டு வருது அப்படிங்கறத இங்க இருக்கக்கூடிய நம்பர்ஸ் மூலமா நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய அண்மை தகவலின்படி பார்த்தோம்னா 70 இடங்கள்ல 37 இடங்களுக்கான அந்த முன்னணி நிலவரங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுல பிஜேபி லீடிங்ல இருக்காங்க 24 இடங்கள், ஆம் ஆத்மி 12 இடங்கள்ல வந்து முன்னிலையில இருக்கிறது, காங்கிரஸ் ஒரு இடத்துல இருக்கிறது. இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பிஜேபியினுடைய நம்பர்ஸ். அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா எந்தெந்த பகுதிகளில் என்ன மாதிரியான அடிப்படை காரணிகள் இதுக்கு மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடம் அப்படிங்கிறது அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆம் ஆத்மிக்கு இருந்த அந்த பேஸ் அப்படிங்கிறது பிஜேபிக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா ஜாட் இன்ஃபுளுயன்ஸ் சீட்ஸ் அதே மாதிரி 2000